Welcome to T N P S C maths. நான் உங்கள் ஜெயபால். வணக்கம். Day number thirty one. So day number thirty ஒனில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், ஓகே, ratio and proportion இந்த டாபிக் நம்ம பார்க்குறோம். டே நம்பர் தேர்ட்டி ஒன்லேருந்து டே நம்பர் தேர்ட்டி ஃபைவ் வரைக்குமே இந்த விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் இந்த டாபிக் தான் நம்ம பார்க்குறோம். ஒரு நாளைக்கு பத்து சம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தத்துக்கு அஞ்சு நாளைக்கு ஐம்பது சம்ஸ் நம்ம பார்ப்போம். என்னென்ன பேசிக் சம்ஸு அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதே போல் இதில் வேறு என்ன ட்விஸ்டடாக கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். இப்போது டே நம்பர் தேர்ட்டி ஒனுக்கான கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். எக்ஸை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. X is to twenty six double is to five is to sixty five அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த டபுள் இஸ்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்குவோம், ஈக்குவல்ட் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஓகே, ஸோ இந்த ஃபார்மெட்டில் இருந்தது அப்படின்னா இதில் எந்த இடத்துல வேணால் எக்ஸ் இருக்கலாம். ஓகே, ஸோ இந்த இடத்துல நாலு இடத்துல எந்த இடத்துல வேணால் எக்ஸ் இருக்கலாம். இதை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம்? கடைசியில் இருக்க ரெண்டு உறுப்பையும் மல்டிபிள் பண்ணணும். அதாவது ப்ராடக்ட் ஆஃப் எக்ஸ்ட்ரீம் லெவல். அப்போது எக்ஸ் இன்ட்டு சிக்ஸ்டி ஃபைவ் இது நோட் பண்ணுவோம். அடுத்து இல்லை உள்ளே இருக்க அந்த ரெண்டு இருபத்தி ஆறு இன்ட்டு அஞ்சு இருபத்தாறு இன்ட்டு அஞ்சு இந்த ஃபார்மெட்டை நம்ம ஃபாலோ பண்ணோன்னா போதும், ஈஸியாக எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். இதே ஃபார்மெட்டில் தான் நிறையா இருக்கும். இந்த டேக்குரியதும் இதே ஃபார்மெட்டில் தான் இருக்கும். ஓகேவா? இதுலேருந்து எக்ஸ் வேல்யூ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஆறு இன்ட்டு அஞ்சு டிவைடட் பை இந்த அறுபத்தஞ்சு ஈக்குவல் இந்த சைடு போகும்போது டிவைடில் மாறிடும். ஓகேங்களா? இப்போ சிம்பிளை பண்ணுங்கள். ஓரஞ்சு அஞ்சு, இங்கே ஓரஞ்சு அஞ்சு பேலன்ஸ் ஒன்று பதினஞ்சு அப்படின்னா மூவஞ்சா பதினஞ்சு. இப்போ ஓர் பதிமூணு பதிமூணு ரெண்டு பதிமூணா இருபத்தி ஆறு. இதுலேருந்தே நம்மளுக்கு என்ன தெரியுது? எக்ஸோட வேல்யூ ரெண்டு அப்படிங்கிறது தெரியும். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ரைட். ஸோ இதே மாதிரி மற்ற ப்ராப்ளம்ஸும் பார்க்கும்போதும் பேசிக் லெவலில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் சால்வ் பண்ணிடலாம். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். எக்ஸ் ப்ளஸ் ஒன் is to எட்டு ஈக்குவல் டு மூணு புள்ளி ஏழு அஞ்சு is to ஏழு எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. ஸோ இதுலையும் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இருக்குது, ஈஸ்ட்டு எட்டுன்னு இருக்குது, ஈக்குவல் டு மூணு புள்ளி ஏழு அஞ்சு அப்படின்னு இருக்குது, ஈஸ்ட்டு ஏழு. இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன்? லாஸ்ட்டில் இருக்க ரெண்டு உறுப்பை நம்ம மல்டிபிள் பண்ணணும். இதான் ஃபார்மெட். அதாவது A is to B is to double is to C is to D இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லாஸ்ட் ரெண்டு உறுப்பை மல்டிபிள் பண்ணணும். ஏடி ஈக்குவல் டு இந்த பிசி. இதுதான் ஃபார்மேட். ஓகேவா? இது ரெண்டுமே ஈக்குவலாக வரும். இதுலேருந்து எந்த டேர்ம் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ இங்கே ரெண்டையும் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா X plus one into seven இது ரெண்டையும் நான் மல்டிபிள் பண்ணியிருக்கேன், ஈக்குவல் டு இது ரெண்டையும் நம்ம மல்டிபிள் பண்ணுறது எட்டு இன்ட்டு மூணு புள்ளி ஏழு அஞ்சு. இதை நம்ம சிம்ப்ளை பண்ணுறோம். நம்மளுக்கு கன்வீனியன்ட்டுக்கு நம்ம கன்வீனியன்ட்டுக்கு மாற்றிக்கலாம். எப்படி மாற்றிக்கலாம்னு பாருங்கள். எட்டு இன்ட்டு மூணு புள்ளி ஏழு அஞ்சு நீங்கள் டேரெக்டாக மல்டிபிள் பண்ணாலும் ஓகே, அல்லது மூணு ஏழு அஞ்சு முழு நம்பராக போட்டுட்டு இந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் இருக்கா, அப்போ டிவைடில் நம்ம நூறுன்னு போடணும். பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டிஜிட் இருந்தால் டிவைடில் பத்து, பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் இருந்தால் டிவைடில் நூறு. ஓகேவா? இப்போ இதை சிம்ப்ளை பண்ணலாம். எப்படி சிம்ப்ளை பண்ணலாம்? இப்போ இன்கேஸ் நீங்கள் நாலால் சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னா இருநாங்க எட்டு, இங்கே இருபத்தஞ்சு நாளாக நூறு. ஓகேவா? இப்போ நீங்கள் டேரெக்டாக இருபத்தஞ்சாலே நீங்கள் அடிச்சு கொடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளானதான். இப்போ இங்கே நீங்கள் ஒரு நூறுக்கு வந்துட்டு நாலு இருபத்தஞ்சு இருக்கும். அப்போ முந்நூறுக்கு அப்படின்னா இன்ட்டு த்ரீ தானே, இன்ட்டு த்ரீனா முந்நூறு. அப்போ இன்ட்டு த்ரீன்னு பார்க்கும்போது பன்னெண்டு, அதாவது முந்நூறில் பன்னெண்டு இருபத்தஞ்சு இருக்கும். மீதி இருக்கிறது என்ன, அந்த எழுபத்தஞ்சு மட்டும்தானே இருக்குது. எழுபத்தஞ்சுனா மூணு இருபத்தஞ்சு இருக்கும். அப்போ மொத்தத்துக்கு பதினஞ்சு. ஓகேங்களா? அப்போ பதினஞ்சுங்கிறது இங்கே இருக்கா? ஓகேவா? அப்போது இருபத்தஞ்சால் அடிச்சு கொடுக்கும்போது ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு, பதினஞ்சு இருபத்தஞ்சா முந்நூற்றி எழுபத்தஞ்சு. நீங்கள் சிம்பிளாகவே நீங்கள் சின்ன சின்ன நம்பராக ரெண்டால் அடிச்சு கொடுக்குறதோ அதை அல்லது அஞ்சால் அடிச்சு கொடுக்குறதோ இந்த மாதிரியும் பண்ணலாம். இப்போ இந்த இடத்துல என்ன இருக்கும், ரெண்டு இன்ட்டு பதினஞ்சு முப்பதுன்னு இருக்கும். டிவைடட் பை, இப்போ நான் டிவைடில் என்ன கொண்டு வர போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏழு இங்கே மல்டிப்புளாக இருக்கா, இந்த சைடு வரும்போது ஈக்குவல் டு சைடு டிவைடில் மாறும். அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று அப்படின்னு இருக்கும். ஓகேவா? இதுக்கப்புறம் நீங்கள் இன்னும் ஒரு சேஞ்சஸ் பண்ணலாம். என்ன பண்ணால் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் அந்த சைடு போணுச்சு அப்படின்னா மைனஸ் ஒன்று. அப்போது இங்கே எக்ஸ் மட்டும் இருக்கும், முப்பது பை ஏழு மைனஸ் ஒன்றுன்னு மாறும். இப்போ நீங்கள் சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னா இங்கே எல்சிஎம் காமனாக ஏழுன்னு எடுப்பீங்க, இங்கே முப்பது இருக்கும், இந்த ஓரில் ஏழு அப்படின்னு வரும். இப்போ இங்கே என்ன இருபத்தி மூணு பை ஏழு. ஓகேவா? இப்போ இந்த இருபத்தி மூணு பை ஏழுன்னு பார்க்கும்போது ஆப்ஷனில் கலப்பு பின்னமாக இருக்குது. அப்போ இருபத்தி மூணு பை ஏழு நீங்கள் அடிச்சு கொடுங்க, முவேலா இருபத்தி ஒன்று, பேலன்ஸ் ரெண்டு இருக்கும். அப்போ ரெண்டு பை ஏழு, மூணு ரெண்டு பை ஏழு, மூணு ரெண்டு பை ஏழு, ஆப்ஷன் சி. ஓகேவா? ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளானதான். அங்கே பாயிண்டில் இருக்குது, எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது. அப்போ நம்ம சின்ன சின்ன சேஞ்சஸ் நம்ம பண்ணுறோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். மூணாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு பள்ளியில் எட்நூறு மாணவர்களும் மற்றும் இருபத்தைந்து ஆசிரியர்களும் உள்ளனர். மாணவர் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி அறுபது ஆகும். ஆனால் மாணவர் ஆசிரியர் விகிதம் மாறாமல் இருக்க வேண்டும். இன்னும் எத்தனை ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா எட்நூறு மாணவர்களுக்கு எத்தனை ஆசிரியர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எத்தனை ஆசிரியர் அப்படிங்கிறது. இப்போ இருபத்தஞ்சு ஆசிரியர்களா, இதோட ratio அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சுங்கிற போது இங்கே மூணு இருபத்தஞ்சா எழுபத்தஞ்சு, பேலன்ஸ் அஞ்சு. அப்போ இந்த எண்பதில் வந்து பார்த்தோம்னா மூணு இருபத்தஞ்சா எழுபத்தஞ்சு பார்த்துட்டோம், மீதி அஞ்சு ஐம்பதுங்கிற போது டூ டைம்ஸ். ஓகேங்களா? அப்போ முப்பத்தி ரெண்டு மாணவர்களுக்கு இங்கே ஒரு ஆசிரியர். இந்த மாதிரி நம்ம கான்செப்ட் பார்க்குறோம். இப்போ இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, தொள்ளாயிரத்தி அறுபதாக அதிகரிச்சிருக்காங்களா? மாணவர் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி அறுபதாக அதிகரிச்சிருக்கு. இப்போ இங்கே என்ன எத்தனை அதிகரிச்சிருக்குன்னு பாருங்கள். எட்நூ தொள்ளாயிரத்தி அறுபதில் எட்நூறு போன்ஸ் அப்படின்னா பேலன்ஸ் நூற்றி அறுபது பேர். ஓகேங்களா? இப்போ நூற்றி அறுபது பேர் இன்க்ரீஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா முப்பத்தி ரெண்டு மாணவர்களுக்கு வந்து ஒரு ஆசிரியரா, இப்போ நீங்கள் கவனிங்க நூற்றி அறுபது டிவைட் பை முப்பத்தி ரெண்டு, இதை அடிச்சு கொடுத்தா எத்தனை ஆசிரியர்கள் தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சிடும். ஒரு பதினாறு பதினாறு, இங்கே பத்து அப்படின்னு வரும். இங்கே ரெண்டு பதினாறா முப்பத்தி ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டா பத்து.
சாரி, அப்போது அஞ்சு ஆசிரியர் தேவை. அதாவது நூற்றி அறுபது பேர் எக்ஸ்ட்ரா வந்திருக்காங்களா? நூற்றி அறுபது பேர் எக்ஸ்ட்ரா வந்திருக்காங்கன்னா கண்டிப்பாக அஞ்சு ஆசிரியர் தேவை. இதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது முப்பத்தி ரெண்டு மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர்னா அப்போது நூற்றி அறுபது பேர்த்துக்கு இன்னும் அஞ்சு ஆசிரியர்கள் தேவை. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? இப்போ அந்த ratio வில் இருந்து ஒரு ஆசிரியர் எத்தனை மாணவர்களுக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், அல்லது எத்தனை மாணவர்களுக்கு அந்த ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ரைட். அடுத்து எக்ஸ்ட்ரா உள்ளதுலேருந்து எவ்வளவு ஆட் ஆகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நாலாவது கொஸ்டின் பாருங்கள். எக்ஸ் is to இருபத்தி நாலு டபுள் is to மூணு is to எட்டு. ஓகேங்களா? இப்போ இதில் என்ன, எக்ஸ் is to இருபத்தி நாலு டபுள் இஸ்ட் மூணு is to எட்டு. எப்போ என்ன பண்ணணும்? லாஸ்ட் ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணணும். அப்போ என்ன வரும்? எயிட் எக்ஸ்ன்னு வருமா? ஈக்குவல் டு இடையில இருக்க ரெண்டு நம்பர் இருபத்தி நாலு இன்ட்டு மூணு, இது ரெண்டு ஈக்குவலாக இருக்கும். இப்போ சிம்பிளை பண்ணிங்கன்னா எக்ஸோட வேல்யூ தேவை அப்படின்னா இருபத்தி நாலு இன்ட்டு மூணு டிவைடில் எட்டுன்னு மாறும். இந்த எட்டு ஈக்குவல் அந்த சைட் போகும்போது டிவைடில் மாறும். ஒரு எட்டு எட்டு மூவட்டா இருபத்தி நாலு. இனி மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் மூணு இன்ட்டு மூணு, மும்மூணா ஒன்பது. அப்போ எக்ஸோட வேல்யூ ஒன்பது. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு மற்றும் ஜீரோ புள்ளி மூணு ரெண்டின் சராசரி விகிதம் காண்க. ஸோ இந்த மாதிரி மீன் ப்ரொபோர்ஷனல் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்கன்னா ரூட் ஆஃப் ஏபி தான் மீன் வேல்யூ அப்படின்னு கேட்டாங்கன்னா இதுதான் ஆன்சர். ஓகே, இப்போ ரூட் ஆஃப் ஏவோட வேல்யூ ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு இன்ட்டு பியோட வேல்யூ ஜீரோ புள்ளி மூணு ரெண்டு. ஓகேவா? ரைட். இப்போது இதை நான் என்ன பண்ணுறேன், பாயிண்ட்டுன்னு இருந்துச்சு, அதாவது டெசிமல் இருந்துச்சு அப்படின்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட்டா, அப்போ முழு நம்பர் போட்டுட்டு டிவைட் பை நூறுன்னு போடுறேன். அதே போல் இங்கே முப்பத்தி ரெண்டு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட்டா, அப்போ முப்பத்தி ரெண்டு டிவைட் பை நூறுன்னு போடுறேன். இப்போது ரூட்டுக்குள்ளே சேம் நம்பர் ரெண்டு டைம் இருந்துச்சு அப்படின்னா அதை வெளியில் வந்துட்டு ஒரே நம்பராக கொண்டு வந்துடலாமா? அப்போ டிவைடில் வந்துட்டு நூறு ரெண்டு டைம் இருக்கா, அப்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ இங்கே மேலே இருக்க ரெண்டு வேல்யூ மல்டிபிள் பண்ணுங்கள். ரெண்டு இன்ட்டு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு டிவைடட் பை நூறு இன்ட்டு நூறு. ஓகேவா? இப்போ ரூட்டுக்கு வெளியில் கொண்டு போகும்போது அறுபத்தி நாலு ரூட்டுக்கு வெளியில் வந்துச்சு அப்படின்னா எட்டு, ஏன்னா எட்டு எட்டு அறுபத்தி நாலு தானே, டிவைடட் பை ரெண்டு நூறு இருக்குது, ரூட்டுக்கு வெளியில் ஒரே ஒரு நூறு எடுத்தால் வேலை முடிஞ்சுச்சு. இப்போ இதை சிம்ப்ளை பண்ணலாம். இதை சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ நாலால் அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே டூ டைம்ஸ் வரும், இங்கே டுவெண்ட்டி ஃபைவ்னு வரும், அப்படி தானே? இங்கே ரெண்டு டிவைடட் பை இருபத்தி அஞ்சு. ஓகேவா? இதையும் நீங்கள் சிம்ப்ளை பண்ணலாம். இப்போ இங்கே ஒரு ஜீரோ நீங்கள் சேர்க்கும்போது இங்கேயும் ஜீரோ பாயிண்ட் நம்ம சேர்த்துக்கலாம். இருபதுல இருபத்தஞ்சு அடங்காது. என்ன பண்ணுறோம், மறுபடியும் ஒரு ஜீரோ சேர்க்குறோம். அப்போ இங்கே ஜீரோ ஜீரோ சேர்த்துக்கணும். இப்போ இரநூறுல எத்தனை இருபத்தஞ்சு இருக்குது? எட்டு இருபத்தஞ்சு இருக்குது. அப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ எட்டுங்கிறதா நம்மளுக்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? பாயிண்டில் வந்ததுனால அதை நம்ம சிம்ப்ளை பண்ணுறோம். சிம்ப்ளை பண்ணிட்டும் ஆப்ஷனுக்கு ஏற்றாப்புல நம்ம மாடிஃபை பண்ணுறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். ஆறாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒன்று பை அஞ்சு is to ஒன்று by X double is to ஒன்று பை எக்ஸ் is to ஒன்று பை ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு. ஓகேவா? இப்போ எல்லாமே ஒன்று பைன்னு இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அது எல்லாத்தையும் வந்துட்டு மறுபடியும் தலையில மாற்றும் போது முழு வேல்யூ எழுதலாம். அஞ்சு is to X double is to X is to ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு. வேலை முடிஞ்சா பழைய வேல்யூ மாதிரியே இருக்குது. டிவைடில் இருக்கிறனால அந்த பின்னத்தில் இருக்கிறனால நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ எப்பயும் போல் என்ன பண்ணுவோம், லாஸ்ட் ரெண்டு டிஜிட் மல்டிபிள் பண்ணுவோம். அஞ்சு இன்ட்டு ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு ஈக்குவல் டு இடையில இருக்க ரெண்டை மல்டிபிள் பண்ணுவோம். X into X X square. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பாயிண்ட்ல வந்தது அப்படின்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், இப்போ அஞ்சு இன்ட்டு அந்த பாயிண்ட் இல்லாமல் எழுதிட்டு டெசிமலுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் இருக்கா, அப்போது டிவைடில் நூறு போட்டுக்கோ, ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயர். இதை நீங்கள் இருபத்தஞ்சால் அடிச்சு கொடுத்தா இங்கே அஞ்சுன்னு வரும், இங்கே நாலுன்னு வரும். ஓகேவா? இப்போ இங்கே அஞ்சு இன்ட்டு அஞ்சு தானே, எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்கிறதுல நீங்கள் எக்ஸ் மட்டும் எழுதணும் அப்படின்னா ரெண்டு அஞ்சுக்கு பதிலாக ஒரே ஒரு அஞ்சு மட்டும் மேலே நோட் பண்ணிடலாமா? டிவைட் பை நாலுங்கிறத பார்த்தோம் அப்படின்னா அது ரெண்டாக மாறும். ஏன்னா ரெண்டு ஸ்கொயர் தானே நாலு. இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணிடலாம். ஒருவேளை இது கன்ஃபியூஸாக இருந்துச்சுன்னா அஞ்சு இன்ட்டு அஞ்சு என்ன இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு பை நாலு தான் எக்ஸ் ஸ்கொயர். இதுலேருந்து எக்ஸுங்கிறத பார்த்தோம் அப்படின்னா இது வேல்யூ அஞ்சு, இந்த வேல்யூ ரெண்டு, ரெண்டு ஸ்கொயர் தான். அப்போ இதுலேருந்து எக்ஸ் வேல்யூ அஞ்சு பை ரெண்டு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இவங்களே ஆப்ஷன் பிலே அது இருக்குது, அஞ்சு பை ரெண்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஏழாவது கொஸ்டின் பாருங்க. ஏழு is to அஞ்சு மற்றும் எக்ஸ் is to இருபத்தி அஞ்சு வீத சமம் எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. ஒரே ஃபார்மேட் தானே, ஏழு is to அஞ்சு வீத சமம் சொன்னாலும் ஈக்குவல்ட்டுன்னு சொல்லிட்டு எக்ஸ் is to இருபத்தஞ்சுன்னு எழுதலாம். இது ரெண்டு வீதமும் சமம் அப்படின்னு நம்ம எழுதலாம். ஓகேவா? இதுலேருந்து என்ன பண்ணலாம், லாஸ்ட் ரெண்டு டிஜிட் ரெண்டு வேல்யூஸ் நம்ம மல்டிபிள் பண்ணலாம். ஏழு இன்ட்டு இருபத்தஞ்சு ஈக்குவல் டு இடையில இருக்க ரெண்டு அஞ்சு இன்ட்டு எக்ஸு. இதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஓரஞ்சு அஞ்சு ஐயஞ்சா இருபத்தஞ்சு. இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ மட்டும் என்ன, ஏழு இன்ட்டு அஞ்சு, இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணலாமா, ஏழஞ்சா முப்பத்தி அஞ்சு. இதுதான் எக்ஸோட வேல்யூ. இல்லை ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான வேல்யூ. நெக்ஸ்ட்டு எட்டாவது கொஸ்டின் பாருங்க. ரெண்டு கமா அஞ்சு கமா எக்ஸ் கமா இருபது ஆகிய எண்களை அதே வரிசையில் பயன்படுத்தி அமையும் வீதங்கள் வீத சமமாக இருப்பின் எக்ஸ் மதிப்பு காண்க. ரொம்ப சிம்பிளானதான், எல்லாமே வீத சமம் சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு ரெண்டு is to அஞ்சு ஈக்குவல் டு எக்ஸ் is to இருபத்தஞ்சுன்னு சொல்கிறோம். ஓகேவா? இது ரெண்டும் ஒரு வீதமாக எடுத்துக்கிறோம், இது ரெண்டும் ஒரு வீதமாக எடுத்துக்கிறோம். ரெண்டுமே ரெண்டு வீதங்களுமே வீத சமம்னு சொன்னனால ஈக்குவல் டுன்னு எடுத்துக்கிறோம். ஓகேவா? என்ன பண்ணணும், லாஸ்ட் ரெண்டு டிஜிட் ரெண்டு இன்ட்டு இருபத்தஞ்சு ஈக்குவல் டு அஞ்சு இன்ட்டு எக்ஸ், இடையில இருக்க ரெண்டு, ஓரஞ்சு அஞ்சு ஐயஞ்சா இருபத்தஞ்சு. எக்ஸோட வேல்யூ என்ன, ரெண்டு இன்ட்டு அஞ்சு, ரெண்டு அஞ்சா பத்து. ஓகேங்களா? இதுதான் எக்ஸோட வேல்யூ. எக்ஸோட வேல்யூ பத்து. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, பத்து அப்படிங்கிறதா அதுக்கான சரியான ஆன்சர். இப்போ இருபத்தி அஞ்சு நான் நோட் பண்ணிட்டேன்னா, சாரி இருபது தானே, இங்கே இருபதாக இருக்குது. அப்போ இருபது நோட் பண்ணுறோம், இங்கேயும் இருபதாக வரும். ரெண்டு ரெண்டு இன்ட்டு இருபது, ரெண்டு இன்ட்டு இருபது ஈக்குவல் டு அஞ்சு இன்ட்டு எக்ஸ், ஓரஞ்சு அஞ்சு நாலஞ்சா இருபது, அப்போ ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு. ஓகே, இதுதான் எக்ஸோட வேல்யூ. ஓகேங்களா? நான் இருபத்தஞ்சு நோட் பண்ணிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. இது ஒரு இருபத்தஞ்சுன்னு இருந்துச்சு அப்படின்னா பத்துன்னு ஆன்சர் வரும். இங்கே இருபதுன்னு இருக்குது. அப்போது ஆப்ஷன் டி எட்டு தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, அவங்க என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற அப்படி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். பத்து நூல்களுக்கும் பதினைந்து நூல்களுக்கும் உள்ள வீதமும் மூன்று நூல்களுக்கும் பதினைந்து நூல்களுக்கும் உள்ள வீதமும் வீத சமத்தை அமைக்குமா? வீத சமத்தை அமைக்கும் சரியா தவறா என்ன கூறுக அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளானது தான். ஃபஸ்ட்டு பத்து நூட்களுக்கும் பதினஞ்சு நூட்களுக்கும் உள்ள வீதம் என்ன வரும்? ரெண்டு is to மூணு அப்படின்னு வரும். அஞ்சால் அடிச்சு கொடுக்கலாம்ல, ரெண்டு is to மூணுன்னு வரும். இதவே அடுத்த மூணு நூட்களுக்கும் பதினஞ்சு நூட்களுக்கும் வீதத்தை நம்ம பார்க்குறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஓர் மூணு மூணு ஐ மூணா பதினஞ்சு, ஒன்று is to அஞ்சுன்னு வருது. அப்போது இதுவும் வீதம் வேறு, இதுவும் வீதம் வேறு. அப்போது தவறு அப்படிங்கிறது தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ரெண்டு சேமாக வரணும். இங்கே ரெண்டு is to மூணு வந்தால் இங்கேயும் ரெண்டு is to மூணுன்னு வந்துச்சுன்னா தான் இது வீத சமம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். பதினாறு பை இருபத்தி நாலுக்கு எது சமமான விகிதம் அல்ல அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வீதத்தை ஈக்குவேட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த பதினாறு பை இருபத்தஞ்சில் இருபத்தி நாலு இதுக்கப்புறமும் சுருக்க முடியுமா அப்படின்னு பார்க்கணும். ஓகேவா? எட்டால் அடிச்சு கொடுக்கலாம்ல. எட்டால் அடிச்சு கொடுத்தா இங்கே என்ன வரும்? ரெண்டு அப்படின்னு வரும். இங்கே மூணுன்னு வரும். ஓகேவா? ரெண்டு பை மூணு தான் இதை சுருக்கிய வடிவம். ஓகேவா? இதையும் நம்ம பதினாறு பை இருபத்தி நாலை இன்னும் நம்ம சுருக்கலாம். அப்போ ரெண்டு பை மூணு, இதுக்கு மேலே சிம்ப்ளை பண்ண முடியாது. இந்த லெவலில் தான் நம்ம வச்சுக்கிட்டு ஆப்ஷனை நம்ம செக் பண்ணணும். இப்போ ஆப்ஷன் ஏ கவனிங்க. இப்போது இந்த இங்கே ஆறுன்னு வந்திருக்கு அப்படின்னா மேலே ஆறுன்னு வந்திருக்குன்னா இந்த வேல்யூ மூணால் மல்டி பண்ணியிருக்காங்கல்ல, அப்போ இதையும் மூணால் மல்டி பண்ணி இதையும் மூணால் மல்டி பண்ணியிருக்காங்க. கீழே இருக்குது, அதாவது தொகுதியும் பகுதி நியூமரேட்டர் டினாமினேட்டர் ரெண்டையுமே ஒரே நம்பரால் மல்டி பண்ணும்போது ஆறு பை ஒம்பது வந்திருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ இதுவும் வீத சமத்தை இதுக்கு சமமான விகிதம். ஓகேவா? அடுத்து பன்னெண்டு பை பதினெட்டுன்னு இருக்குல்ல, அப்போது இதை ஆறால் மல்டி பண்ணியிருக்காங்களா? ஓகே, கொடுத்துருக்க பேசிக் ratio வை ஆறால் மல்டி பண்ணியிருக்காங்க. அப்போ ஆறால் மல்டி பண்ணால் ஈராறா பன்னெண்டுன்னு கிடைக்கும். அடுத்தது மூவாரா பதினெட்டுன்னு கிடைக்கும். அப்போ இதுவும் சரிதான். அடுத்தது கவனிங்க, பத்து பை பதினஞ்சு அப்படின்னு இருக்கா? அப்போது ரெண்டு பை மூணுங்கிறத மேலே இருக்க வேல்யூ அஞ்சால் மல்டி பண்ணி கீழே இருக்க வேல்யூ அஞ்சால் மல்டி பண்ணுறாங்க. அப்போ ஈரஞ்சா பத்து டிவைடட் பை மூவஞ்சா பதினஞ்சு. இந்த மூணுமே சமமாக இருக்குல்ல. கேள்வி என்ன? வீதம் அல்ல. அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஏன்னா மூணு ஆப்ஷன் வந்துட்டு அவங்க கேட்டிருக்க கொஸ்டினுக்கு வரல அப்படின்னா அப்போ நாலாவது ஆப்ஷன் தானே கரெக்டு. ஓகேவா? இதெல்லாம் யோ யோசிக்காமல் நீங்கள் அடிச்சிடலாம். இப்போ இதை எப்படி நம்ம செக் பண்ணலாம்? இப்போது மேலே இருக்கிறத நீங்கள் கவனிங்க.
இருபதுன்னு வந்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டுங்கிற வேல்யூ எதால் மல்டிபிள் பண்ணியிருப்பாங்க? பத்தால் மல்டிபிள் பண்ணால் அப்போ கீழேயும் பத்தால் தான் மல்டிபிள் பண்ணணும். அப்போ ஆக்சுவலாக வர வேண்டியது என்ன? இருபது பை முப்பதாக வரணும். ஆனால் அவங்க தவறுதலாக என்ன கொடுத்துட்டாங்க? இருபது பை இருபத்தெட்டுன்னு கொடுத்துட்டாங்க. அதனால தான் இந்த விகிதம் வராது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இதை ரொம்ப பேசிக்காக இருந்தாலும் டெசிமல் வர்றதில் கன்ஃபியூஸ் ஆகும், நான் தசம எண் வர்றதில் த கன்ஃபியூஸ் ஆகுறோம். அதே போல் பின்ன வேல்யூ வந்தாலும் சரி, நெக்ஸ்ட்டு ரூட் வேல்யூ இந்த மாதிரி எக்ஸ் ஸ்கொயர்டு இந்த கான்செப்டில் இருந்தாலும் சரி, கொஞ்சம் நம்ம பேசிக்காக இருந்தாலும் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதே போல் சராசரி விகிதம் அப்படின்போது ரூட்டில் வருதுல்ல, ஓகே. ஸோ அதனால் அந்த பேசிக் கான்செப்ட்லாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக ரெண்டு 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 டேஸ்க்குரியதும் நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நான் முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கும் நான் ஃபாஸ்ட்டாக முடித்து கொடுக்குறேன். நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அதுதான் முக்கியம். அதாவது ஒரு சில பேர் நீங்கள் கமெண்ட்டில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடிச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. உண்மையிலே நல்லது தான், நல்ல ப்ராக்டிஸ் தான். நான் சிக்ஸ்டி டேஸு நான் முடிச்சிடுறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண என்ன பிளானில் நீங்கள் இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சது அப்படின்னா இதை முடிச்சுட்டு நம்ம வேறு சப்ஜெக்ட் கான்சென்ட் ப கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மேக்ஸை விட்டுறாதீங்க. எக்ஸாம் வரைக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸில் நீங்கள் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். நான் அடுத்து ஓவரால் ப்ராக்டிஸுங்கிறதும் நான் கொடுக்குறேன். குரூப் ஃபோரில் உள்ள கேட்டிருந்த கொஸ்டின்ஸை ஓல்டு கொஸ்டின் ஒரு ஏழு கொஸ்டின், ஏழு இயர் எட்டு இயருக்கான ஓல்டு கொஸ்டின் இருக்குது. ஸோ அதையும் நான் எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நான் பின்னாடி நான் லாஸ்ட் நேரத்தில் கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நான் வெயிட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ப்ராப்பராக நம்ம லேர்ன் பண்ணிக்குவோம். ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.